Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the GOAT, the greatest of all time மூவியின் first single whistle Podu சாங்ல decoding பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டுல மூலம் என்னதான் சொல்ல வராரு vijay. இது பாத்தீங்கன்னா மதன் கார்கி பாடல் எழுதி இசையமைப்பாளர் yuvanshankarraja இசையில மூணு நல்ல பெரிய டான்சர்ஸ், அதாவது பிரபுதேவா, பிரசாந்த், vijay. பிரபுதேவா பிரசாந்த் ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா above fifty fifty one years போல இருக்கு. நம் vijayக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது. இந்த மூணு பேருடைய ஆட்டம் வந்து நல்லா இருக்கு. அந்த அதை விட்டுருவோம். அதை தாண்டி அதாவது அந்த vijayனுடைய சொந்த குரல்ல பாடி இருக்கிறாரு. அந்த குரலும் அந்த மியூசிக்கும் சிங்கே ஆகல. அந்த வாய்ஸ்க்கு அந்த மியூசிக் எடுபடல. அதாவது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு மாதிரி காதல் பாடல்கள்லாம் கொடுத்திருந்தா மேபி கரெக்டா இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த மியூசிக்னுடைய ஸ்பீடுக்கு அவருடைய வாய்ஸ் எங்கேயோ கேக்குற மாதிரி இருக்குது. இது என்னுடைய ஃபீல். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பாடல் வரிகள், அதாவது இதை டீகோடிங் பண்ணும் போது இந்த வரிகள் என்னதான் சொல்லுதுன்றதை இப்ப பாப்போங்க. அடுத்த வரி பாத்தீங்கன்னா கேம்பெயினை தான் துறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா. அதுக்கு வந்து பிரபுதேவா வாய்ஸ் நினைக்கிறேன். கேம்பெயினான்னு கேக்குறாரு. இல்ல, சாம்பைனை துறக்கட்டுமான்னு கேட்டேன், மப்புல உன் காதுல அப்படி விழுந்துருச்சுன்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவர் வந்து கேம்பெயின் பண்ணலாம் வரல, நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, மைக்க கையில எல்லாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்றத பிரபுதேவா கிட்ட சொல்ற மாதிரி நம்ம கிட்ட ரிஜிஸ்டர் பண்றாரு அப்படின்றது எனது புரிதல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இடி இடிச்சா ஏன் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா ஏன் வாய்ஸ் தான், குடிமக்க தான் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்ட நீ அப்படின்னா தமிழ்நாட்டுல அதிகமா மழை வராது அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு கண்டிப்பா மழை வரணும்னா தானே இடி இடிக்கும், இடியும் இடிக்காது என் வாய்ஸும் வராது அப்படின்றத சொல்றாரா. அடுத்து பாத்தீங்கன்னா வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், நான் என்ன மாதிரி படம் எடுத்தாலும் என் படம் வருதுன்னா கண்டிப்பா என் ரசிகர்கள் வந்து வெடி வெடிப்பாங்க, அதுல எனக்கு நான் உறுதியா இருக்கேன், அந்த நம்பிக்கை. அதுக்காக தான் இந்த வரிகளை போட்டிருக்காங்களான்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வரிகள்ல விசில் போடுன்ற இடத்துல அந்த விசில் போட எடுத்துட்டு ஓட்டு போடுன்னு போட்டு பாருங்களேன், முழுக்க முழுக்க அரசியல் பிரச்சார பாட்டாவே இந்த பாடல் அமையுது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ற விஷயத்த கூட தெளிவா பண்ணலையே, அது பாடலாசிரியர் இது குத்தமா இல்ல இவங்க எதுவுமே கவனிக்கலையான்றது தெரியல. அடுத்த லைன் பாத்தீங்கன்னா குடிமக்கதான் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்ட நீ.
இந்த அந்த ஏதோ ஏதோ ஒரு பார்ட்டி இல்லையா, அந்த பார்ட்டில தான் இந்த சாங் எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ட்ரிங்க்ஸ் பண்றவங்களாம் இவருடைய கூட்டணியா? அப்படி உள்ள வந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணியை விட்டு வெளியில போக மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே நான் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன்னு சொல்றதா? என்ன சொல்ல வராரு? எந்த இடத்துல இருந்து அரசியல் பத்திய விஷயங்களை பேசுறாரு? அதுவே கொஞ்சம் முகம் சுளிக்கிற விதத்துலதான் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, சத்தம் பத்தாது whistle podu, குத்தம் பார்க்காம whistle podu, ரத்தம் பத்தட்டும் whistle podu, ஹே நண்பி நண்பா whistle podu. சத்தம் பத்தாது விசில் போடுனா இன்னும் நிறைய பேர் கட்சியில சேரல போல இருக்குது. அதனால ரசிகர்களுக்கு எல்லாம் சொல்றாரு, கூட்டம் கம்மியா இருக்கு வந்துருங்க, எங்க கட்சியில சேர்ந்துருங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. அதே மாதிரி குத்தம் பார்க்காம whistle podu. நிறைய அவர் ஒண்ணும் இல்ல, அவர் ஒரு அறிக்கை வெளியிட்ட உடனே அரசியலுக்கு வராருன உடனே அதுலயே நிறைய குத்தங்கள் கண்டுபிடிச்சோம்ல, இக்கு போடல. அதே மாதிரி பார்த்தா நிறைய விஷயங்கள் அவருடைய இதெல்லாம் வச்சு யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்தவண்ணம் இருந்தது. அதனால குத்தம்லாம் பார்க்காதீங்க, எனக்கு எதுவும் பெருசா தெரியாது, அதனால நான் இருக்கேன் கட்சியில, அதுக்காக நீங்க வந்துருங்க. அதனால சத்தம் வேற பத்தல, எனக்கு மக்கள் நிறைய வரணும், என் கட்சிக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ற விதமா இந்த லைனை போட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த லைன் பாத்தீங்கன்னா கோட்டுக்கு விசில் போடுன்னு போட்டிருப்பாரு. இந்த படத்துக்காக அந்த ஒரு லைனை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிராகன் வேட்டைக்கு whistle podu. அனே ஒருவேளை அதுதான் அவருடைய கட்சியின் சின்னமா இருக்குமா? ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், விசில் போடுன்ற இடத்த எடுத்துட்டு ஓட்டு போடுன்னு போட்டீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டா அவருடைய கட்சிக்கான பிரச்சார பாடலாக இது அமையுது. அடுத்து அடுத்து இருக்கிற வரிகள்லாம் எப்படி யோசிச்சு மதன் கார்கி எழுதினார்னே தெரியலங்க. கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த, மத்த கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த, எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, உன்மேல ஏன் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ, உன் லைஃப அப்பப்போ டீல் பண்ணிக்கோ. இருங்க, முதல்ல இது வரைக்கும் பேசிடலாம், அதுக்கப்புறம் மீதி உள்ள லைனுக்கு பார்க்கலாம். கொண்டாடத்தான் நீ பிறந்தனா என்ன, கொண்டாடத்தான் நீ பிறந்தனா என்ன அர்த்தம்? அதாவது விஜய வாழ வைக்கிறதுக்கு தான் நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம் போல. காரணத்தை ஏன் மறந்த, மத்தவங்க கண்ணுல சந்தோஷத்தை பாக்குறது தான் உன் வேலை. அப்படி பார்த்தா நமக்கெல்லாம் குடும்பம் குழந்தை குட்டி இதெல்லாம் இல்லையா? நமக்கா நம்மளுடைய வேலையே என்னன்னா அவங்கள கொண்டாடுறதுதான் போல இருக்கு. அடுத்து எதிரிய ஆர்ட்ட ஸ்டீல் பண்ணிக்கோ. என்னது, எதிரிய கூட தான் வசப்படுத்திக்கணுமா? அது எப்படி பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உன் மேல ஏன் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உன் லைஃப அப்பப்ப டீல் பண்ணிக்கோ. என்ன என்னதான் சொல்ல வரீங்க? அதுக்கப்புறம் உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ. சத்தியமா இந்த லைனுக்கெல்லாம் அர்த்தம் புரியலைங்க, டீகோடிங்லாம் பண்ண முடியாது. என்ன சொல்ல வராருன்றது தெளிவா புரியவே இல்லையே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வானம் தேயாது, இந்த பூமி மாயாது, ஏய் லாஸ்ட் சொட்டு உள்ளவரை நம் பார்ட்டி ஓயாது, தண்ணி இல்லா ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்பதில்ல, கண்ணை கட்டும் கண்ணீரில மயிலுங்க ஆட்டெல்லாம் பார்ப்பதில்ல. அப்பா, இதுலதான் என்னமோ லைட்டா சொல்ல வராரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லாஸ்ட் சொட்டு உள்ள வரை ரத்தம் லாஸ்ட் சொல்லிட்டு உள்ள வரை நம்ம பார்ட்டி ஓயாதான் அப்படின்னா இவர் வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டாருன்னா அவரு அவர் லாஸ்ட் காலம் வரை அரசியல்ல இருப்பாரா, இல்ல நம்மளெல்லாம் அவருடைய கட்சியில இருக்க சொல்றாரா, அதுவும் புரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலதான் ஏதோ லைன் போட்டிருக்காங்க, அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி இல்லா ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்பதில்ல, கண்ணை கட்டும் கண்ணீரில மயிலுங்க ஆட்டம் பார்ப்பதில்ல. அதாவது இங்க வறட்சியா இருக்குது இங்கே, அதனால இங்க சந்தோஷங்கள் இல்ல, அதனால அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா இந்த வறட்சியெல்லாம் போ போக்கிடுவார் போல இருக்கு. அதை தான் இங்க ரெஜிஸ்டர் பண்றாரு. நாடு வந்து வறட்சியில வாடுது, எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் இதெல்லாம் சரி பண்ணுவேன்னு சொல்றாரு போல இருக்கு. அடுத்த வரிகள் பார்த்துடலாங்க. மைக்கேல் ஜாக்சன்னா மூன் வாக்கு, மேர்லன் பிராண்டோனா டான் வாக்கு, மாற்றம் வேணும்னா கோ வாக்கு. அப்ப வந்து ஒரு லேடிஸ் வாய்ஸ்ல வந்து வருது, உங்க பார்ட்டிக்கு தான் எங்க வாக்கு. அதாவது மாற்றம் வேணும்னா ஓட்டு போடுங்க, அது என் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, கண்டிப்பா மாற்றம் வரும்னு சொல்றாரு. அது இல்லாம அந்த லேடிஸ் வாய்ஸ்லாம் வந்து உங்க பார்ட்டிக்கு தான் எங்க ஓட்டுன்னு சொல்றாங்க. அவர் வந்து முதல்ல லேடிஸ் டீம் எல்லாம் உள்ள வர வைக்கிறாரு. அவருடைய கட்சியிலே பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் நல்லா தாங்க இருக்கு. என்னன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கட்சியில பாத்தீங்கன்னா மெயின் ஹெட்ல இருக்கிறவங்க எல்லாமே லேடிஸா வச்சு அவங்க தான் எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து இந்த மாதிரி சேர்க்கிறாங்க இல்லைங்களா மக்களை, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரி பார்க்கறது செய்யறது எல்லாமே லேடிஸ்க்கு தான் விட்டுருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு வார் அந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கு. பட் மத்த எந்த புரிதலும் தெளிவா அவரிடம் இல்லை. அரசியல் புரிதல் எதுவுமே இல்லாமல் சொன்னதை செய்வதை போல், அதாவது நீ அரசியலுக்கு வான்னு சொன்னதுனால வந்திருக்கிறாரு, மத்தபடி அவருக்கு எந்த அனுபவமும் இல்லைன்றது தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு மீட்டிங்கை கூட அட்டன் பண்ணல போல இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க ரசிகர்கள்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அவர் திரும்பவும் கண்டிப்பா படம் நடிக்கத்தான் வருவார். உங்களோட உங்களுடைய உங்கள் நீங்க எதுவும் ஏமாற வேண்டியதில்லை. கண்டிப்பா அவர் திரும்பவும் சினிமா துறைக்குத்தான் வருவார். இது எனது புரிதல். நான் சொன்ன இந்த கருத்துக்கள் உங்களை யோசிக்க வைக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.